இப்ப எங்க நான் போறோம்?
நாங்க போர் அடிக்குதுன்னு வெளியே போறோம்.
ஆமா, ரொம்ப போர் அடிக்குது. எனி டைமும்
எந்த நேரமும் வீடியோ வீடியோ வீடியோ, வாழ்க்கையே வெறுத்து போச்சு.
வீடியோ, சாப்பிடுறது, தூங்குறது, மறுபடியும் வீடியோ எடுக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது. இந்த நான் அந்த ஒரு வீட்டுல தான் என் வாழ்க்கை டெய்லியும் போகுது. மனுஷன் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கா இருக்கட்டுமேனு வெளியே போவோம்.
இவன் அடங்கவே மாட்டான். எந்த நேரமும் தூக்கு தூக்கு தூக்குன்றான். பெனாயில் எடுக்கிறான், மத்த எடுக்கிறான், அரியாமன் எடுக்கிறான், கத்தி எடுக்கிறான், அடங்கவே மாட்டான்.
இதுக்கு நீ சொன்னது உனக்கு அடி இருக்குது.
ஆமா, என்னைய மாட்டி விடுறீங்க. இருங்க, உங்களுக்கு வைக்கிறேன் பாரு, பெரிய ஆ பெரிய ஆப்பா உங்களுக்கு வைக்கிறேன்றான்.
முறைக்கிறாங்க.
நானே திறந்து விட்டு வந்துருங்க, அப்புறம் தண்ணி மாட்டும் போவோம். அதனால போய் சாத்திட்டு வர போறாங்க.
திறந்து வச்சுக்கிதா? நல்ல வேலை.
இதுங்கெல்லாம் வச்சு நீ என்ன பண்றது சொல்லு. நீ போய் செக் பண்ணு, நான் கரெக்டாக இருக்கேன். நான் எனக்கு ஒரு டவுட்டு. மூணு தடவை நீ வந்து ஆ நீ சாத்தவே மாட்டேன் சொன்ன தெரியல.
ம் ஓகே ஓகே போ. ம்
தந்தா
ம்
எடுக்கணும். மயிலே மயிலே மயிலிறகே.
சரி சரி, அவ்வளோதான், ஆட்டத்தை போட்டு கிளம்பியாச்சு.
ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அம்மாவும் பாப்பாவும் வீட்டிலே தான் இருக்காங்க. சரி அவங்கள ரிலாக்ஸாக இன்றைக்கி வெளில கூட்டு போகலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டலாம். அது எந்த ஹோட்டல்னு தெரியாமல் தேடி தேடி அலைஞ்சோம். சரி இந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். கடைசியில் எங்கள் பாப்பா ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ட ஹோட்டலே வந்து இந்த ஹோட்டல் தான். அவளுக்கே உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
கீர்த்தனா, இந்த இடம் தானே? உக்காரு. ஆ உக்காரு.
ஆமா ஆமா ஆமா, அது உள்ள போனானா? ஐ,
அடி பாவி, இந்த வாட்டி என்ன
க்ளோஸ் பண்ணுற டைம்.
க்ளோசிங் டைமா? சரி ஓகே.
இந்த ஹோட்டலில் பார்த்தோன்னே எங்கள் பாப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஆனால் வந்து உள்ளே போகக்கூடாது, க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் சின்ன நீங்கள் யூடியூபர் தானே, உங்கள் சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்க உள்ளே வாங்க அப்படின்ட்டு இட்டு போயிட்டாங்க. அப்புறம் அப்படியே உள்ளே போய் உக்காந்தோம். பாப்பா வந்து இந்த இடத்த ஏன் சூஸ் பண்ணலான்ட்டு எனக்கு அப்போ புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் சொன்னான், இந்த இடத்துல வந்து சோஃபா சூப்பராக இருக்கும், வியன் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பான், நமக்குள்ளே நடுவில் வச்சுக்கலாம், அதுக்காக தான் இந்த இடத்துக்கு போகலாம் போகலான்னு நான் சொன்னேன்ட்டு சொன்னான். ரொம்ப நாளாக வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. சரி இன்னைக்கு நாக்குக்கு ருசியாக பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணோம். எங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். சரி வியனுக்கு என்ன வேணும்னு கேட்டால் அவன் ஃபலூடா ஆர்டர் பண்ணான்.
ஏன் என்ன வேணும் ஆர்டர் பண்ணுப்பா. என்ன வேணும்? அது வேணுமா? பிரியாணி இருக்குல்ல, மூணு.
ஆ, மூணு பிரியாணி, சில்லி சிக்கன் கிரேவி ஒன்று, கார்லிக் பட்டர் ஒன்று.
ஆ ஆ
ஒரு பல்லுடா.
ஆர்டர் பண்ண ஒரு டென் செகண்ட்ஸில் எல்லா ஆர்டருமே வந்துருச்சு. செம்ம பசியில் வந்து எங்களுக்கு உடனே சாப்பாடு சர்வ் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சில்லி ஹோட்டல். எல்லாமே நல்லா இருந்துச்சு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வியன் கேட்ட ஃபலூடா வந்தோடனே கண்ணை கூட அசைக்காமல் எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். பிரியாணி டேஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இது ஃபலூடா தரலன்னு வியன் டேபிள் மேலே ஏறி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஃபலூடாவை கொடுத்ததுக்கப்புறம் அவனோட ரியாக்ஷனை பாருங்களேன்.
நல்லா இருக்காப்பா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து சண்டே, என்னடா கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் ஊர் வீக்கெண்டில் இந்த வெள்ளி சனி ஞாயிறில் மட்டும் சரியான கூட்டம் இருக்குங்க. அப்புறம் அம்மாவுக்கு வந்து செவனப்னா ரொம்ப பிடிக்கும், போய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே பீச்சில் போயிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் காலை நினச்சி விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்லாம் வந்து கடலில் இறங்கி விளாட்றதுக்காக ஸ்பெஷலாக உருவாக்கியிருக்காங்க.
என்ன பாருங்க, இங்க வந்து மண்ணெல்லாம் கண்ணுல கொட்டிக்கிட்டான், எல்லா மண்ணையும் எடுத்து.
கையில் எல்லாம் வர ஐயோ மூஞ்செல்லாம் போட்டுக்க போறப்ப ஐயோ
மூஞ்சிலாம் காட்டி டேய் ஏய் லூசு பையா, கண்ணுலாம்.
இப்படியா விளாடுவ நீ, கண்ணெல்லாம் கொட்டிக்கின்னு.
இப்ப மண்ணுல விடலன்னு கோவமா இருக்கான். மீனு யாருக்கு டாட்டா காட்டுனுக்குற?
வீணோட சேட்டையை பாருங்களேன், அந்த பொண்ணுக்கு எப்படி டாட்டா காட்டுறான்னு.
போயிடுச்சு. இன்னும் யாருக்கு டாட்டா காட்டுனுக்குறா? ஹாய்.
அப்புறம் வியனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சுன்ட்டு அவனை வந்து ஷாலில் போட்டு அப்படியே ஊஞ்சல் மாதிரி ஆட்டிக்கிட்டு இருந்தோம்.
தெரியல, விளாடுறான் பத்துக்கிட்டு ஜாலியா.
அப்புறம் டைம் ஆயிடுச்சு. சரி எங்களுக்கு சண்டே மார்க்கெட்டில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலைலாம் இருந்துச்சு. சரி கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். மனுஷங்க தான் ஸ்டேட்டஸ் பார்த்து பழகுவாங்க, ஆனால் டாக் அப்படி இல்லை. ரெண்டு பேரும் எவ்வளோ ஒரு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்களேன். நீங்கள் எவ்வளோ ஒரு கோபமாக இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த பீச்சு சைடில் வந்து உட்காந்து காற்று வாங்கிட்டு அப்படிங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட கவலை, கஷ்டம், சோகம் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அந்த ஒரு ஃபீலிங்கோட இந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கீங்களா? அப்படி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரியில் பிடிச்ச விஷயம் என்னது, பிடிச்ச இடம் எது அப்படின்ட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பாண்டிச்சேரியை வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ஊரில் பிறந்ததுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். இந்த ஊரில் எதுக்குமே பஞ்சம் இல்லைங்க. ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் நெருங்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் குடில்லாம் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு குடில் வேணும்னா கமெண்ட்டில் உங்கள் நம்பரோட அனுப்புங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் குடில் தான் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காரு. பாண்டிச்சேரியில் இருந்தீங்கன்னா ஒரு டோர் டெலிவரி கூட பண்ணுவார். இந்த இடம் வந்து சண்டே மார்க்கெட். இது வந்து எம்ஜி ரோட்டில் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள், உங்களுக்கு தேவையான பொருள் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப குறைவான விலையில் கிடைக்கும். பாண்டிச்சேரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் உங்களுக்கு தேவையான பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இந்த கடைலாம் சண்டேல மட்டும்தான் இருக்கும், மற்ற நாளில் இருக்காது. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி நம்ம ஃபேமிலியிலேருந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வீடியோ எடுக்க முடியல.
அம்மா பத்தி ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
அவங்க சொல்லுவாங்கண்ணே, நமக்கு தெரியாது.
அம்மா பத்தி ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை உங்களுக்கு தோணுனது எதா இருந்தாலும் சொல்லுங்க.
நல்லா பண்றாங்கன்னு சொல்லு.
ம- நல்லா பண்ணுவாங்க. ஓகே.
இந்த அக்காவை பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சேனலை வந்து ரொம்ப அதிகமாக பார்ப்பாங்க போல இருக்கு. வந்த உடனே எந்த ஒரு கூச்சமே படாமல் எங்களோட பேரை சொல்லி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையோடு வந்து கேட்டாங்க. இந்த அக்கா வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அக்கா thanks for your love and support அக்கா. இந்த அக்கா இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்க, நான் பின்னாடி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த தம்பியும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவரும் நமக்கு வேலை கம்மியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குழந்தை அம்மாவோட ஃபேனா, அவளும் வந்து அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தா. இவ்வளோ ஒரு அன்பும் பாசமும் எங்கள் மேலே அதிகமாக வச்சிருக்கிறீங்க, அதுக்கு ஒரு பெரிய thanks. ஆனால் உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியும். உங்களை சிரிக்க வச்சு நாலு கருத்தை சொல்லி உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி எங்கள் ஊரில் நிறைய பேர் இல்லாதவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போங்க.
நம்ம ரெண்டு சேனல் வச்சுக்கிறோம், இன்னொரு சேனல் இருக்கு, அதையும் சப்ஸ்கிரைப். ஆ வாங்க வாங்க. எங்க இருக்கு வீடு? அக்கா, அம்மாவை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை ஏதாவது.
அப்படியா? என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
எது வேணா சொல்லுங்க, உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்க.
என் அம்மாவோட வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிங்க சரிங்க, ஓகே.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அவர் காண பாக்குறாரு ஏன் நின்னு. யா, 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 யா.
என்ன சாக்கு அடிக்கிற மாதிரி பண்றான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.